26%ங்கிறது ஒரு முதல் தேர்தலில் மிகப்பெரிய விஷயம்.
இல்லை, ஆட்சியை பிடிச்சிறதா கூட சொல்கிறாங்க. நான் இன்னைக்கு தெளிவாக சொல்லிடுறேன், தமிழ்நாட்டில் ஒரு 5 பெரும் சமூகங்களை தவிர வேறு யாரும் தமிழர்கள் கிடையாது.
dravidamunnetrakazhagam கூட்டணி வலுவாக இருக்கிறது அப்படின்னு நம்ம வெளியில தெரிந்தாலும் அது வலுவாக இல்லை அப்படிங்கிறதே உண்மை அப்படின்னு சொல்றாங்க ஒரு கட்சி.
அவர் ஒரே திமுகவை மட்டும்தான் எதிர்க்கிறாரு. நல்லா தெரிஞ்சுங்க, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இது வரைக்கும் எதிர்த்து எதுவுமே அவர் பேசல. இந்த அரசியல் சூழலில் மற்றவர்கள்லாம் இன்னைக்கு அரசியல் ஆளுமையாக வளர்ந்திருக்கிறார்கள் என்றால் தமிழர்கள் ஏற்றுக்கொண்டதால் தான். விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரை தங்களுடைய பலம் தெரிந்திருந்தாலும் இன்றைக்கு கூட்டணி அவசியம் என்ற சூழல் அது அவர்களுக்கு இருக்கு. உங்களுக்கு ஒன்று ஒரு வரலாறு தெரியல, ஈழத்தின் வரலாறுல தனிப்பட்ட முறையில் பிரபாகரன் அழைத்து 3 முறை சென்றவர் திருமாவளவன்.
வணக்கம், இது பிரியோ நியூஸின் நேர்காணல் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக திராவிட இயக்க ஆய்வாளரும் அரசியல் விமர்சகரும் வழக்கறிஞருமான கரு ஜெயக்கண்ணன் அவர்களை சந்திக்கவிருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
தமிழகத்தில் கடந்த 60 ஆண்டு கால திராவிட ஆட்சி, அதோட ஆட்சி நீட்சியாக தொடர்ந்து நீதி கட்சியில் ஆரம்பித்து தொடர்ந்து திராவிட இயக்கம் தான் இங்கே கோலோச்சி இருக்குது.
நடந்துட்டு
அதிமுகவாக இருந்தாலும் சரி, அண்ணா திராவிட, அது வந்து நீங்கள் ஒரு பகுத்தறிவை விட்டு வெளியில் போனாலும் திராவிட கட்சி தான் அது.
அதில் எந்த மாற்றமும் இல்லை.
கடைசி ஒரு 40-50 வருடங்களாக 2 திராவிட கட்சிகள் தான் மாறி மாறி ஆட்சிக்கு வந்திருக்கு. அதோட ஒரு முற்றுப்புள்ளியாக இப்போ வந்து வெறும் திராவிடம் மட்டும் இனிமேல் இங்கே வந்து பேச முடியாது, தமிழ் தேசியமும் பேசலாம் அப்படின்ற ஒரு கொள்கை இப்போ வந்திருக்கு. நாம் தமிழர்லேருந்து சரி, இப்போது விஜய், நடிகர் விஜய் ஆரம்பித்த தவெகவும் திராவிடத்தோடு சேர்ந்து தமிழ் தேசியமும் பேசுகிறாங்க. இனிமேல் வெறும் திராவிட கருத்துக்களும் பெரியார் கருத்துக்களை மட்டும் இங்கு பேச முடியாது என்பதற்கு இது உதாரணமாக எடுத்துக்கலாமா?
இல்லை, அடிப்படையில் நம்ம ஒரு செய்தியை புரிஞ்சுக்கணும். விஜயாக இருந்தாலும் திராவிடத்தை விட்டுவிட்டு தமிழ் தேசியம் பேசிவிட முடியாது.
தமிழ் தேசியத்தை விட்டு விட்டு திராவிடம் பேச முடியாது.
அது இன்னொரு செய்தி என்னன்னா, ஆமாம், அதான் முழுமையாக சொல்லிடுறேன்.
இல்லை, திராவிடமே இருந்த இடத்துல தமிழ் தேசியம்ன்றதே பெரிய விஷயம் இல்லை.
தமிழ் தேசியம் என்பதே திராவிட இயக்கத்தின் ஒரு கூறு என்பது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதாவது என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசியல் அந்த ஆளுமை வருகின்ற காலகட்டத்தில் தமிழ் தேசியத்தின் மீது கட்டமைக்கப்பட்ட திராவிட இயக்க வரலாறு, அதுதான் உண்மை. தமிழ் தேசியம் என்பது புதிதாக வந்துடல.
ஆமாம், சீபாதித்தனாரிலிருந்து இருந்தது, மபொசி இருந்தது.
தமிழ் தேசியம் என்பதே உங்களுக்கு தமிழ் தேசியத்தின் நீட்சி தான் திராவிடம். தமிழ் தேசியத்தையும் உள்ளடக்கிய நீண்டகால வரலாறு உங்களுக்கும் தெரியும். தென்னிந்திய அடிப்படையில் உங்களுக்கு முதல்ல கேட்ட திராவிட தனி திராவிடம் என்பது 4 மாநிலங்களையும் திராவிட மொழிகள் பேசக்கூடிய மாநிலங்களை உள்ளடக்கிய ஒரு பெரும் நாடாக இருந்தது. அதாவது என்னென்னா, வட இந்திய அன்றைக்கு இருந்த அரசியல் சூழலில் தென்னிந்தியாவை முழுக்க புறக்கணிக்கின்ற சூழலில் அன்றைக்கு இருந்த அரசியல் சூழலில் கேட்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு வேண்டுகோளாக, மிகப்பெரிய கோரிக்கையாக இருந்தது தான் உங்களுக்கு திராவிட நாடு, தனி திராவிட நாடு. அந்த திராவிட நாடு என்று வருகின்ற பொழுது தமிழ் தேசியம் உள்ளடக்கியது தான்.
ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மொழி ரீதியாக மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது தமிழ் தேசியத்தை தனியாக இருக்கணும், தனி தமிழ்நாடுன்னு தான் கேட்டாங்க. அதுவும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய
அதுதான் கேட்குறேன். தனி தமிழ்நாடு கேட்டவங்க, திராவிட நாடு கேட்டவங்க, அடுத்து தமிழ் தமிழ்நாடு கேட்டாங்க. இப்போ நீங்க தனியாக வெறும் திராவிடம் மட்டும் பேச முடியாது.
முடியாது என்பது உண்மை.
ஏன்ற காரணம்னா இல்லையா?
உண்மை யாரு நான் உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை.
இல்லை, நீங்க கேரளால போய் நீங்க திராவிடம் பேச முடியாது.
தமிழ் தேசியத்தை விலக்கி விட்டு செய்ய முடியாது. அதாவது என்னன்னா அவங்க திராவிட இயக்க கூறுகளை ஏற்றுக்கொண்டவர்கள் அல்ல.
கன்னடா திராவிடம் பேச முடியாது. அப்புறம் எதுக்கு நீங்க அவங்கள சேர்க்கணும்? 4 பேர் ஏன் சேர்க்கணும்?
அது அந்த அந்த செய்தியின் அடிப்படையில் நான் ஒரே ஒரு செய்தியை சொல்கிறேன்.
அவசியம் இல்லையே.
நீங்கள் இப்போ இதை எப்படி பார்க்கணும்னா, ஒரு பெற்றோர் ஒரு கூட்டு குடும்பத்தோடு இருக்குங்கிற போது எல்லாரையும் அரவணைச்சு போகக்கூடிய ஒரு சூழல் உண்டு. அதுவே தனி குடித்தனம் அப்படின்னு போகும்போது அவங்க வந்து கூட்டு குடித்தனத்தை பற்றி பேச மாட்டார்கள். நீங்கள் சொல்லக்கூடிய மலையாளிகளாக இருக்கட்டும், கன்னடர்கள் இன்றைக்கு இந்திய எதிர்ப்பு என்று வருகின்ற போது திராவிட இயக்க வரலாற்றை படிக்கிறார்கள். திராவிட இயக்கத்தை ஏற்றுக்கொண்ட அந்த ஒரு செய்தியும் நீங்கள் பார்க்கலாம். இன்னைக்கு இல்லை, நான் சொல்கிறது ஒரு 50 ஆண்டு கால வரலாற்றுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா,
நீங்க அப்ப சொல்றீங்க. ஆனா இப்போ நீங்கள் பார்க்க போனீங்கன்னா சீமான் அவர்கள் பேசக்கூடிய தமிழ் தேசியம் இருக்கு இல்லையா? தமிழ்நாடு தமிழருக்கே, யார் வேணா இங்கே வாழலாம், ஆனால் தமிழர் தான் ஆளலாம்.
ஆமாம், நாங்கள் தான் ஆளலாம். சரியான, அதாவது அவருடைய புரிதல் சரியானது.
சரியா?
இன்னும் சொல்ல போனால் நானும் அதை ஏற்றுக்கொண்டவன் தான்.
அப்போ மிகச்சரியானது அப்படின்னால் இங்கு தமிழ் இதுவரைக்கும் ஆண்ட திராவிட கட்சிகளில் எத்தனை தமிழர்கள் ஆண்டார்கள் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல.
அதாவது நீங்கள் வந்து உள்ளீடாக நீங்கள் வந்து தமிழ் தேசியம் என்ற அடிப்படையில் தூய்மை தமிழ் தேசியம்னு போனீங்கன்னா அங்கே ஒருத்தர் கூட நீங்கள் பார்க்க முடியாது. ஏன் அப்படின்னா, அதாவது வரலாற்றின் அடிப்படையில் இங்கு இருந்த மக்கள் ஒட்டுமொத்தமாக நீங்கள் ரொம்ப நுணுக்கமாக யாருடைய ஆய்வுன்னு போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 சமூகங்களை தவிர தமிழ்நாட்டில் வேறு யாருமே தமிழ் சாதிகள் கிடையாது.
ம்.
அவர்கள் எல்லாருமே வந்து இன்னும் சொல்லப்போனால் பல காலங்களில் பல காரணங்களால் இங்கு வந்தவர்களாக இருக்கிறார்கள். நான் என்ன சொல்கிறேன், அரசியல் சூழல் மாறுகின்ற பொழுது தமிழ் தேசியம் பேசுகின்ற போது இன்னொரு நீங்கள் வாதத்திற்காக வச்சு தமிழ் தேசியம் பேசுபவர்கள் அரசியலில் நிற்கக்கூடாது தெரியுங்களா? தமிழ் தேசியம் பேசுகிற இல்லை இல்லை நான் சொல்கிறேன், தமிழ் தேசியம் பேசுபவர்கள் இந்திய ஒன்றியத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள்.
அதுக்கு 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 ஆள் இருக்காங்க. யார்? தோழர் தியாகு இருக்காரு, கொளத்தூர் மணி இருக்கிறவங்க. ம்.
அப்படி பார்க்கும்போது சீமான் தேர்தலில் நிற்கக்கூடாது.
அது நீங்கள் எப்படி சொல்ல முடியும்?
இல்லை, நான் சொல்லக்கூடியது உங்களுக்கு புரியல.
நீங்க ஒரு இயக்கம் இல்லை, ஒரு இயக்கமாக புரியுது, இயக்கமாக இருந்தது மட்டும்.
இல்லை, அதாவது நீங்கள் தமிழ் தேசியம் என்பது தமிழ்நாட்டை மட்டுமே உள்ளடக்கியது, தமிழர்களை மட்டும் உள்ளடக்கியது, தமிழ் சமூகங்களை மட்டும் உள்ளடக்கியதுங்கும் போது நீங்கள் இந்திய ஒன்றியத்தை அரசியலில், தேர்தல் அரசியலில் நீங்கள் ஈடுபடக்கூடாது.
ம். ஆமாம். இந்திய ஒன்றியத்தோட அவங்க கூட்டாட்சின்னு சொல்லலையே அவங்க.
அதாவது ஒரு செய்தி புரிஞ்சுக்கணும்.
ஒரு அதிகார பரவல் இல்லாமல் நீங்கள் வெறும் தமிழ் தேசியம் இயக்க அரசியலாக வச்சு என்ன பண்ணுவீங்க?
அதை நீங்கள் கேட்கின்ற கேள்வி, அதாவது நீங்கள் கேட்கின்ற கேள்வி தமிழ் தேசியத்தை தவிர்த்து விட்டு திராவிட அரசியலை மட்டும் பேச முடியாது.
முடியாதுன்னு சொல்கிறேன்.
அதில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது. நான் தான் சொன்னேன், திராவிட முன்னேற்ற கழகமே இனி வருகின்ற காலங்களில் தமிழ் தேசியத்தை இன்னும் முன்னெடுக்க வேண்டிய சூழல் இருக்கிறது.
ஏன்னா இன்றைய கால சூழ்நிலை எப்படி இருக்கு? நான் இப்போ நடப்பு அரசியலுக்கு வருவோம். இப்போ நடிகர் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ஆரம்பிச்சோன்னு இப்போ இருக்கக்கூடிய அரசியல் நிலைமையை பார்த்தீங்க அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வலுவாக இருக்கிறது அப்படின்னு நம்ம வெளியில தெரிந்தாலும் அது வலுவாக இல்லை அப்படிங்கிறதே உண்மை அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா, நீங்க இந்த எதிர்பார்க்க நீங்க அதிமுக பாரதிய ஜனதா ரெண்டு பேரும் கூட்டணி இருக்காங்க. இங்கே விடுதலை சிறுத்தைகள் வந்து மிக பலமான கட்சியாகவும் காங்கிரஸ் மிக பலமான கட்சியாகவும் இருக்கு. ஆனால் அங்கு கடைசி நேர சீட்டு பிரச்சனைகள் வரும் பொழுது அவங்க விஜய் பக்கம் தாவலாம் அப்படின்ற ஒரு இன்னைக்கு இருக்கிற நிலைமை இருக்கு. ஒத்துக்கிறீங்களா?
அதாவது அரசியலில் எதுவும் நடக்கலாம் அப்படிங்கிறத உங்களுடைய அரசியல் பார்வையாளராக நாம் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். அதாவதுன்னா ஒவ்வொரு கட்சியும் தன்னுடைய ஆளுமையை தன்னுடைய வளர்ச்சியை முன்னெடுத்து செல்லுகின்றது. விடுதலை சிறுத்தைகளாக இருந்தாலும் காங்கிரஸாக இருந்தாலும், காங்கிரஸெல்லாம் நீங்கள் சாதாரணமாக இடம் போட்ட முடியாது. ஆனாலும் கூட காங்கிரஸுக்கென்றது வாக்கு பலம் என்ன இருக்கு? அதாவது காங்கிரஸ் எப்படி தெரியுமா உங்களுக்கு, ஒரு தேசிய கட்சி இன்னொரு கட்சியோட கூட்டணி வைக்கின்ற போது மிகப்பெரிய பலமான கட்சியாக தெரியும். ஆனால் ஒரு முறை கூட தனித்து அது நிற்க முடியாத ஒரு சூழல் தான் இருக்கு, நிற்க முடியாத சூழல் இருக்கிறது.
ஆமாம், 67க்கு அப்புறம் இல்லை, காங்கிரஸ் நிற்கலை.
இன்னொன்று, காங்கிரஸ் தலைமையில் வந்து நான் என்ன சொல்றேன், மிகப்பெரிய தேசிய கட்சி தானே நீங்க தமிழ்நாட்டில் அறிவிச்சிருப்போங்க, எங்கள் தலைமையில் ஒரு பெரிய கூட்டணியை நாங்கள் அமைப்போம்னு என்றைக்காவது காங்கிரஸ் முன்னெடுத்துருக்கா?
ம் BJP யும் செய்ய முடியல, அது செய்ய முடியாது.
அதைத்தான் சொல்றேன். செய்தி என்ன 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 கேட்டால் பாரதிய ஜனதா கட்சி கூட அதை முன்னெடுக்குது.
அதுதான் என்ன. ஆனால் நீங்கள் காங்கிரஸ் இல்லை நீங்கள் காங்கிரஸ் நீங்கள் சொல்றீங்க இல்லையா, பரவலாக தமிழ்நாடு முழுவதும் அவங்களுக்கு ஒரு ஓட் பேங்க் இருக்குது, பரவலாக இருக்குது.
அதாவது நான் ஒன்று சொல்றேன்,
அமைப்பு ரீதியாக பலம் இருக்கோ இல்லையோ, ஆனால் பரவலாக ஓட் பேங்க் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது.
அதாவது காங்கிரஸ் இருக்கிறது, காங்கிரஸில் தலைவர்கள் இருக்காங்க, தொண்டர்கள் எங்க இருக்காங்க சொல்லுங்க.
நீங்கள் நான் தான் சொல்கிறேன், நான் அமைப்பு ரீதியாக பலம்னு சொல்லலை, ஆனால் வாக்கு வங்கி அவங்களுக்கு இருக்குது, தேசிய கட்சியான காங்கிரஸுக்கு.
இல்லை, நான் பட்டவர்த்தனமாகவே கேட்குறேன் உங்களுக்கு, காங்கிரஸ்க்கு என்று இன்றைக்கு BJP யில் இருக்கின்ற அளவுக்கு தொண்டர்கள் ஊருக்கு இருக்காங்களா? நான் என்ன சொல்கிறேன், காங்கிரஸ் கட்சி தேசிய கட்சி, பல ஆண்டுகள் ஆண்ட கட்சி. இன்னும் சொல்லப்போனால் திராவிட முன்னேற்ற கழகமே காங்கிரஸ் எதிர்த்து வந்த கட்சி தான் அரசியல் ரீதியாக.
ம் ஆமாம்,
இன்றைக்கு காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்பி இருக்க வேண்டிய சூழல் இருக்கிறது உங்களுக்கு தெரியும்.
இன்னைக்கு நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி மேலே என்னென்ன குற்றம் சாட்டுறீங்களோ அது எல்லாமே காங்கிரஸ் உண்டு இல்லையா?
எல்லாத்தையும் காங்கிரஸ் மீது உண்டு, காங்கிரஸ் மீது உண்டு. நாங்கள் யாரையும் ஒன்றா இது பண்ணிட முடியாது.
ஆனால் விடுதலை சிறுத்தைகளை பொறுத்த வரைக்கும் அவர் நிலைமை இப்போ என்னவாக இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்கு.
அதாவது பலமுறை அண்ணன்கிட்ட நம்ம இது சம்பந்தமாக சொல்லியிருக்கோம், உங்களுக்கு தெரியும். அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது உங்களுக்கு தெரியும், அரசியல் ரீதியாக இதுவரை தனித்து அவர்களை களம் கண்டவர்கள் அல்ல. அவருடைய அரசியல் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். ஒரு முறை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைத்ததை தவிர மற்றபடி எல்லாமே திராவிட முன்னேற்ற கழகத்தோடு அவருடைய பயணம். அதற்கு அவர் சொல்லுகின்ற காரணம், எங்களுடைய அரசியல் கருத்துக்கள், எங்களுடைய அரசியல் அங்கு நாங்கள் கட்டமைத்த அந்த கொள்கைகள் அனைத்தும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அந்த கூறுகளோடு ஒத்துப்போகிறது. அதனால் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நாங்கள் பயணிப்பது எங்களுக்கு எளிதாக இருக்கிறதுங்கிறார். ஆனாலும் கூட அவருடைய கட்சியின் வளர்ச்சி குறித்து இப்போது ஏற்கனவே வந்து உங்களுக்கு தெரியும், 6 தொகுதிகளில் 4 ஜெயிச்சாங்க. அடுத்து சட்டமன்ற தேர்தல் என்று வரும்போது அவருடைய அந்த கோரிக்கை அதிகமாக இருக்கும்.
நீங்கள் இவர் ஒரு தலித் இயக்கம், ஒரு தாழ்த்தப்பட்டவர்களுக்கான இயக்கம், அந்த இயக்கம் வந்து தமிழ்நாடு முழுவதும் தொண்டர்களை கொண்ட கட்சி, துணை முதல்வராகலாம் பிரதமராகலாம் எல்லாம் பேசக்கூடிய ஒருத்தர் இன்னும் 4 சீட்டு 6 சீட்டு 10 சீட்டு, இது ஒரு எண்ணிக்கை வளரனா எப்பொழுது விடுதலை சிறுத்தைகளுக்கு அதிகார பரவல்னு ஒன்று வரும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல?
இல்லை, நான் என்ன இப்படி திருப்பி கேட்குறேன் உங்களை.
ம்
அதாவது அப்படி திருமாவளவன் தனியாக ஒரு களம் கண்ட போது உங்களுக்கு தெரியும், மக்கள் நல கூட்டணி என்று அமைத்த போது எவ்வளவு பேர் அதை ஆதரிச்சாங்க.
நான் சொல்லக்கூடிய செய்தி என்னென்னா, வெற்றிகள் அரசியலில் முக்கியமாக இருக்குது. அண்ணன் வைகோவை விட அரசியல் ரீதியாக செய்தவர்கள் உண்டா? இன்றைக்கு அண்ணன் வைகோவால் தனித்து இயங்க முடியுமா? விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரை தங்களுடைய பலம் தெரிந்திருந்தாலும் இன்றைக்கு கூட்டணி அவசியம் என்ற சூழல் அவர்களுக்கு இருக்குது. அதாவது அவர் சீமானை போல ஒரு 234 தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் இதுவரைக்கும் உங்களுக்கு தனித்து நின்றது கிடையாது.
நிக்காது. ம்.
அவர்களுடைய சூழல் என்னன்னா, உங்களுக்கு அரசியல் ரீதியாக வரும்போது ஒரு கூட்டணியோடு எதிர்பார்த்து அவர் இருக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. ஆனாலும் கூட நீங்கள் விடுதலை சிறுத்தைகளை தனித்த, அதாவது தலித் இயக்கம் என்று ஒதுக்கிவிட முடியாது. வாக்கு வங்கியின் அடிப்படையில் இல்லை, வாக்கு வங்கியின் அடிப்படையில்
விடுதலை சிறுத்தைகள் வாக்கு வங்கி அடிப்படை நீங்க தலித் இயக்கம்னு ஒதுக்கிவிட முடியாதுன்னு எப்படி சொல்றீங்க? அவங்களுக்கு தனி தொகுதிகளை தான் நிற்க வேண்டியிருக்கு.
அதை ஒரு செய்தி சொல்லிடுறேன்.
ம்.
அதாவது தனி தொகுதிகளில் நின்னாலும் கூட மற்ற தொகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இவர்களுடைய வாக்குகள் சென்று சேருவது நிதர்சனமான உண்மை அப்படிங்கிறது தானே.
இப்போ விடுதலை சிறுத்தைகளுடைய வாக்குகளால் தான் dravidamunnetrakazhagam வெற்றி பெற்றுன்னு சொல்ல வரீங்க.
திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு விடுதலை சிறுத்தை கட்சிகளினுடைய அந்த வாக்குகள் தேவை அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது.
அமைப்பு ரீதியாக வாக்குகள் தேவை. ம்.
ஏன் அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு ஓட்டு வங்கி இருக்குது. அந்த ஓட்டு வங்கி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும் என்றால் இவர்களுடைய வாக்கு வங்கி உடன் சேர வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதுதான் கூட்டணியுடைய பலமாக இருக்கிறது. இவர் எல்லா கட்சியுமே தனிச்சு நில்லாம் நீங்கள் சொல்லலாம். அவங்க உங்களுக்குன்னு வந்து ஒரு தனித்து, நான் சொல்ற இந்திய ஜனநாயகத்தில் கூட்டணி என்பது அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது.
அது ஒரு சீமான் ஒரு கேள்வி கேட்குறாரு. அதாவது திமுகவுடைய கொள்கைகளை சொல்லி, திமுகவுடைய வாக்குறுதிகளை சொல்லி திமுக வந்து ஜெயிக்குது. அப்போ கூட ஒரு கூட்டணி கட்சியாக நீங்களும் இருக்கீங்க. அதே கொள்கை, அதே கூட்டணி, அதே நிலைப்பாடு நீங்கள் எடுத்தா நீங்கள் தனியான ஒரு கட்சியாக இருக்கணும்.
அண்ணன் சீமான் கேட்கறது எளிமையாக நீங்கள் வந்து பார்க்கும்போது சரியான கேள்வி மாதிரி தெரியலாம். நான் என்ன சொல்கிறேன், இல்லை இல்லை ஒரு செய்தி சொல்லி, இல்லை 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 எனக்கு விவரம் தெரிந்து என்னுடைய கணிப்பு சரியாக இருந்தால் 2011ஆம் வருடத்திலிருந்து அவர் நிற்கிறதா நான் நினைக்கிறேன்.
மது ஒழிப்பை பிரதானப்படுத்தக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கூடயே இருக்கு. ஊழலை ஒழிக்கணும்னு சொன்னால் கூடயே இருக்கு.
சரிங்களா? அதை சரி பார்த்துங்க, சரி பார்த்துங்க.
சீமான் அப்புறம் 2010 தான் அவர் கட்சியை ஆரம்பிச்சார்.
அதுக்கு பிறகு வரக்கூடிய தேர்தலில் அவர் வந்து தனித்து களம் காண்கிற எந்த தொகுதியிலாவது வெற்றி பெற்றிருக்கிறாரா?
வாக்கு சதவீதம் 8% வாக்கு சதவீதம்.
வாக்கு சதவீதம்லாம் நீங்கள் பாருங்கள், நீங்கள் ஓடிக்கிட்டு இருக்கும்போது நான் இவ்வளவு தூரம் ஓடி வந்துட்டேன், எனக்கு நீங்கள் பரிசு கொடுக்கலாம் சொல்ல முடியாது. யார் முதல்ல வராங்களோ அதுதான்.
பாமகவுக்கு அங்கீகாரம் கிடையாது. கிட்டத்தட்ட 35 தொகுதிகள் ஜெயித்த பாமக இன்னைக்கு அங்கீகாரம் இல்லை.
அதாவது ஒரே ஒரு செய்தி. இல்லை இல்லை நான் சொல்கிறேன், நீங்கள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருந்தாலும் அது எத்தனை தொகுதியில்
ஆனால் 8% வச்சு மாநில அளவில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்னு ஒன்று இருக்குல்ல.
அடுத்த தேர்தலில் உங்களுக்கு அங்கீகாரம் ரத்தாயிரும்.
ம்.
சரியான முறையில் உங்களுக்கு வாக்கு வங்கி வரலனாலும் சரி, ரெண்டு அடிப்படையில் தான் உங்களுக்கு அங்கீகாரம் கொடுப்பாங்க. வாக்கு வங்கிகள் இருக்கணும், இல்லைன்னா எத்தனை தொகுதிகளில் வென்றிருப்பீங்கன்னு அதை வச்சு தான் கொடுப்பாங்க.
இல்லை, நீங்கள் அவங்க சின்னமே பறி போயிருக்கு.
இல்லை நான் கேட்கக்கூடியது, நான் எளிதாக கேட்கிறேன்.
திமுகவை நம்பி இல்லை, திமுக ஜவஹர்லா போன்றவர்களுடைய தொகுதியே போச்சு.
நான் அண்ணன் சீமான் பேசக்கூடிய தமிழ் தேசியத்தை எதிர்க்கவில்லை.
ம்.
ஆனால் அண்ணன் சீமானுடைய அரசியல் ரீதியாக நீங்கள் கேட்க கேள்வி, கூட்டணி குறித்து பேசுவதற்கு நான் என்ன சொல்கிறேன், இந்திய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஜனநாயகத்தின் ரீதியாக அடுத்தவர்கள் வந்து கூட்டணி, நான் என்ன சொல்றேன், நீங்கள் உங்களை கூட்டணி வேணாங்கிறீங்க, உங்களுடைய தலைமையை ஏற்றுக்கிட்டு வந்தாலும் நீங்கள் வேணாங்கிறீங்க, அது உங்களுடைய கருத்து.
நான் என்ன சொல்றேன்னா, திராவிட முன்னேற்ற கழகமோ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ கூட்டணி அமைப்பதை யார் தடை செய்து விட முடியும்?
யாரும் தடை செய்ய முடியாது. இப்போ ஒரு கூட்டணி, ஒரு கட்சியோட தார்மீக அடிப்படையில் யார் யாரோட போய் சேரலாம்னு நம்மளால சொல்ல முடியாது, அது விஷயம் கிடையாது. ஆனால் வெறும் கூட்டணி நிலைப்பாடே இருந்தால் சிறிய கட்சிகள் பெரிய, இப்போ விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகள் மேலே வளராததுக்கு காரணம் இந்த கூட்டணிகள் தான் சொல்றேன்.
நான் என்ன சொல்கிறேன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி வளர்ந்துருக்குன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் சொல்கிறீங்களே சீமான் வந்து இத்தனை சதவீதம் வாங்கியிருக்காரு அப்படின்னு.
8%.
நான் என்ன சொல்கிறேன், இத்தனை ஆண்டு காலம் போராடி விடுதலை சிறுத்தைகள் இப்போ அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கிறது.
எத்தனை சதவீத வாக்கு?
இல்லை, அது வாக்கு சதவீதம் வந்து அவங்க நின்ற தொகுதிகளின் அடிப்படையிலும் அவங்க வந்து எத்தனை ஜெயிச்சிருக்காங்க, 6 தொகுதியில் நின்னதில் 4 தொகுதியில் எம்எல்ஏக்கள் ஆகியிருக்காங்க.
ஆமாம், மொத்தமே 6 தொகுதி தான் நின்றுருக்காங்க.
இப்போ வந்து உங்களுக்கு நாடாளுமன்றத்திலிருந்து 2 எம்பிக்கள் கிடைத்திருக்கிறது. இந்த அடிப்படையில் பார்க்கும்போது அவர் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக. நான் என்ன சொல்கிறேன், ஒரு இந்த பொது வெளியில் உங்கள்கிட்ட பொதுவாகவே சொல்கிறேன், ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு சீமான் அரசியல் கட்சி நடத்துவதற்கும் அண்ணன் திருமாவளவன் அரசியல் கட்சி நடத்துவதற்கும் வித்தியாசம் இருக்குது. பொது வெளியில் நீங்கள் என்னத்தான் போராடி செஞ்சாலும் திருமாவளவனை தலித் தலைவராக பார்க்கக்கூடிய சூழல் இருக்கிறது. சீமானுக்கு அந்த இது இல்லை. இன்னைக்கு விஜயை வந்து பொது தலைவராக உடனடியாக ஏற்றுக்கிறாங்க. அண்ணன் ஒரு திருமாவளவன் என்னைக்காவது அப்படி அவர் ஏதாவது மற்ற சமூகங்களின் மீது ஏதாவது வன்மம் திணித்திருக்கிறாரா, இல்லை வேற ஏதாவது அவங்க பற்றி பேசியிருக்காங்களா, எதிராக நின்றுருக்காரா? ஆனாலும் கூட திருமாவளவன் தலித் தலைவர் அப்படிங்கிற ஒரு அந்த அந்த ஷேடோ அந்த கலர் மாறி இருக்கிறதா?
அவர் அரசியலுக்கு உள்ள நுழையும் போதே அந்த இயக்கத்திலேருந்து தான் வந்தவர் இல்லையா?
அதாவது இயக்கம் என்பது ஒடுக்கப்பட்டோருக்காக நான் சொல்கிறேன், ஒடுக்கப்பட்டோருக்காக இல்லை, நான் என்ன சொல்கிறேன்,
இல்லை, இயக்கமாக வந்து ஒடுக்கப்பட்ட இயக்கமாக வரணும், உங்களை அதுதானே பார்ப்பாங்க. இது வந்து மூப்பனார் அவர்கள் இருக்கும்போது தான் அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சார் இல்லையா?
ஒடுக்கப்பட்டோருக்காக போராட ஆரம்பித்ததுனாலேயே அவர் மற்ற சமூகங்களை இன்றைக்கு தமிழ் தேசியத்தை அவரை விட பேசுனது உண்டா? இன்றைக்கு தான் சீமான் பேசுகிறாரு. உங்களுக்கு ஒன்று ஒரு வரலாறு தெரியுங்களா? ஈழத்தின் வரலாறுல தனிப்பட்ட முறையில் பிரபாகரன் அழைத்து 3 முறை சென்றவர் திருமாவளவன்.
அதே திருமாவளவன் தான் ராஜபக்சே கூப்பிட்டப்போ போனார்.
அதாவது ராஜபக்சே பார்த்து தேர்தலுக்கு பிறகு உங்களுக்கு தெரியும், 2009 தேர்தலுக்கு பிறகு அந்த எம்பிக்கள் இதில் போனார். அது அன்றைக்கு இருந்த சூழலில் நான் சொல்லக்கூடியது
அந்த சூழல்ல திமுக மேல மிகப்பெரிய குற்றச்சாட்டுகள் இருக்கு.
குற்றச்சாட்டுகள் இருக்குது. நான் நான் இன்னும் இல்லை கூட்டணி அதான் சொல்கிறேன், அரசியல் சூழலில் யார் செய்வதையும் அவர்களுடைய இயக்கத்தோடு தொடர்புடையது, அவர்களுடைய வளர்ச்சி, அந்த இயக்கத்தின் வளர்ச்சியை பார்ப்பாங்க.
அந்த குற்றச்சாட்டுகள் ஒரு இனப்படுகொலைக்கு காரணமான திமுகவோட கூட்டணி வைக்கிறது சரியான ஒரு கேள்வி வரும்ல. அப்ப அவருடைய வளர்ச்சியை பார்க்கறது இனப்படுகொலையே நீங்க சரின்னு சொல்ல முடியுமா?
இல்லை, இன்னொரு செய்தி, ஈழ வரலாற்றை நீங்கள் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டிலிருந்து இருந்தவர்கள் எல்லாருமே மாற்று கருத்துக்கள் நிறைய உண்டு. நம்ம ஈழத்தின் வரலாறையும் ஈழத்தின் அரசியல் சூழலையும் இங்கு தமிழ்நாட்டோட அரசியலோடு தொடர்பு படுத்துவதே தவறுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
அப்படி சொன்னீங்கன்னா நீங்க வைகோ மற்றும் திருமாவளவன் ஆரம்ப காலத்தில் அதை வைத்து தான் அவங்க அரசியலே நடந்தது.
நான் இன்றைக்கு ஈழ மக்களுடைய இத்தனை துயரங்களுக்கு காரணம் தமிழ்நாடுன்னு நான் சொல்றேன்.
திமுக காங்கிரஸ் சொல்ல வரீங்களா, தமிழ்நாடு சொல்றீங்க?
எல்லாரையுமே சொல்றேன். நான் இன்றைக்கு இருக்கக்கூடிய இன்றைய ஈழத்தினுடைய நம்முடைய வீழ்ச்சிக்கு காரணம் தமிழ்நாட்டினுடைய அரசியல் தான் காரணங்கிறேன்.
தமிழ்நாட்டோட அரசியல் ஒட்டுமொத்தமாக சொல்லாம அது காங்கிரஸ் மற்றும் திமுகன்னு சொன்னீங்கன்னா சரியா இருந்திருக்கும் இல்லையா?
இன்னும் தெளிவாக சொல்றேன்.
இல்லை, அது அப்படிதான் சரியா இருக்கும்.
அன்றைக்கு எம்ஜிஆர் எடுத்த அரசியல் நடவடிக்கைகள், இந்திரா காந்தி எடுத்த நடவடிக்கைகள், அதன் பிறகு ராஜீவ்காந்தி மாற்றி கொண்ட கருத்துக்கள், அன்றைய கலைஞர் கருணாநிதியாக இருக்கட்டும், ஜெயலலிதா இருக்கட்டும், அத்தனை பேரும் மாற்றிக்கொண்ட கருத்துக்கள் ஈழத்தை பாதித்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் ஈழத்திலிருந்து சொல்லக்கூடிய கருத்து என்ன தெரியுங்களா? தமிழ்நாட்டு அரசியலோடு எங்களை தொடர்பு படுத்தாதீர்கள்னு அவங்க சொல்றாங்க.
ஈழ அரசியலை பேசுபவர்கள் நான் என்ன சொல்றேன், முழுமையாக நான் சொல்றேன், தொப்புள் கொடி உறவுகள்னா நீங்கள் தார்மீக ஆதரவோடு நின்றுங்க.
அதாவது நீங்க சீமான் அவர்களை குறை சொல்வதற்காக இந்த கருத்தை சொல்ற மாதிரி இருக்கு.
சீமானுக்காகவே நான் சொல்ல, சீமான் இப்பதான் வந்தார். சீமானுடைய அரசியல்ங்கிறது இப்ப நான் சொல்றது நீண்ட கால தமிழின் அரசியலை சொல்றேன்.
2008 பேச ஆரம்பிச்சார்.
நான் 40 ஆண்டுகால அரசியலை படிச்சுட்டு சொல்றேன், ஈழ வரலாற்றை படிச்சுட்டு சொல்றேன். ஈழ வரலாற்றோடு ஈழ அரசியலோடு தமிழ்நாட்டு அரசியல் சேர்கின்ற போது அவர்கள் வீழ்ச்சி வந்தது. இதுதான் உண்மை.
அதை ஏன் அப்ப இந்த கட்சிகள் செய்தன்னு, திராவிட கட்சிகள் செய்தன்னு ஒன்று இருக்கு இல்லையா?
அங்கதான் அதை தான் நான் என்ன சொல்றேன், தமிழர்கள்ங்கிற ஒரு ஒற்றுமைப்படுத்த காரணம் ஈழ அரசியல்.
வைகோ திமுகவிலிருந்து நீக்கப்பட்டது காரணமே அவர் இலங்கை போனதுதான் இல்லையா?
நான் இலங்கை, நான் என்ன சொல்றேன், அன்றைக்கு இருந்த அரசியல் சூழல் திமுகவில் வந்து வைகோவை வந்து அவங்க நீக்கிறதுக்கு காரணம் இதை சொன்னாங்க. ஆனால் பிறகு அவர் வந்து வைகோ சேராமல் இருந்தாரா? பின்னாடி சேர்ந்துக்கிட்டார். இன்னொன்று
இதுதான் திராவிட இயக்கங்கள் மேல இருக்கிற மிகப்பெரிய ஒரு தவறாக சுட்டிக்காட்டப்படுது பார்த்தீங்களா?
நான் தான் சொல்றேன், அதாவது குற்றச்சாட்டுகள் காங்கிரஸாக இருந்தாலும் திராவிட முன்னேற்ற யார் செய்தாலும் தவறு தான். தமிழ் தேசியம் என்பது இனி தவிர்க்கப்பட முடியாதது. நான் என்ன சொல்றேன், dravidamunnetrakazhagam கூட
அதனால தான் விஜய், இப்போ நான் விஜயை சொல்ல வந்தது காரணம் என்னன்னா, விஜய் அப்படின்றவர் இங்கே தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக இப்போ இருக்கிறார். நம்ம 1000 விமர்சனங்கள் விஜய் மேலே இருக்கலாம்.
இருக்கலாம், ஆனாலும் தேர்தல் அரசியல்னு அவங்க சந்திக்கல.
சந்திக்கலை, இப்போ தான் சந்திக்க போகிறாங்க.
ஆமாம்,
ஆனால் நீ இப்பொழுதுக்கு கடைசியாக சொல்லக்கூடிய 26% வாக்குகள் அவங்களுக்கு விடும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து கணிப்புகள் எல்லாம் சொல்கிறாங்க. 26%ங்கிறது ஒரு முதல் தேர்தலில் மிகப்பெரிய விஷயம்.
இல்லை ஆட்சியை பிடிச்சிறதா கூட சொல்கிறாங்க.
அது ஒரு நம்பிக்கை, அது ஒரு நம்பிக்கை. நம்ம நம்பிக்கை இல்லாமல் யாரும் கிடையாது.
அடுத்த முதல்வர் அவர் தானே சொல்கிறாங்க.
அது அவங்க அப்படி தான் நினைப்பாங்க.
துறைகளை கூட பிரிச்சுக்கிட்டு சொல்கிறாங்க. அதெல்லாம் நடக்குது, அதெல்லாம் நடக்குது, இருக்குது நம்பிக்கை.
இல்லை, அதெல்லாமே அவரோட நம்பிக்கைன்னு வச்சுக்கோங்க. அது நம்பிக்கைன்னு வச்சுக்கோங்க.
அதனால் என்ன சொல்கிறேன், எல்லாருடைய நம்பிக்கையும் நம்ம வந்து அவங்களுடைய நம்பிக்கை குறை சொல்லிட முடியாது. அரசியலில் வந்து அவங்களுடைய நான் என்ன எடுத்து வைக்கக்கூடிய அடுத்தடுத்த கட்ட நகர்வுகள் இருக்குது. இன்னொன்று என்னுடைய கருத்து என்னென்னா, அவர் தமிழ் தேசியத்தையும் திராவிடத்தையும் ஏற்றுக்கொண்டதாக சொல்கிறாரு. தமிழ் தேசியமும் திராவிடமும் எதிரெதிரானதுன்னு அவர் தான் பேசுகிறார். அப்படிங்கும்போது ரெண்டு கருத்துக்கள் எப்படி ஒன்றா இருக்குங்கிறது என்னுடைய கேள்வி. இன்னொன்று, விஜய் அவர்கள் வந்து நான் தான் முதலமைச்சர், தமிழக வெற்றி கழகம் தான் அடுத்த ஆட்சியை பிடிக்குதுங்கிறப்ப அவருக்குரிய வாய்ப்பு ரெண்டு இருக்குது. ஒன்று, 234 தொகுதியிலும் தனியாக நிற்கலாம், இல்லை அவருடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு கூட்டணிக்கு வருபவர்களையும் நிற்கலாம். இந்த வாய்ப்புகள் இருக்குது. நான் சொல்லக்கூடியது என்னென்னா, இன்றைக்கும் அவர் வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, பதிவு பெற்ற கட்சி கூட கிடையாது. தமிழக வெற்றி கழகம் என்பது இல்லை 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 சொல்லிடுறேன்.
ஆமாம், அவன் களத்தை இன்னும் சந்திக்கலை, இல்லை தேர்தலில் சந்திக்கலை.
பதிவு இந்த உங்களுக்கு தெரியும், உயர்நீதிமன்றத்தில் வந்து வழக்கு வரும்போது அந்த கட்சி இன்னும் பதிவு கூட அவங்க சரியாக பண்ணலன்னு தான் சொல்கிறாங்க.
இல்லை, ஆமாம்
அதனால் இந்த தேர்தல் ஆணையத்தின் கீழே சொல்லும்போது இது பதிவு பெற்ற கட்சி அல்ல அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அங்கீகரிக்கப்பட்ட கட்சி எலெக்ஷன் நின்னா தான் வர முடியும், பதிவு பெற்ற கட்சி இல்லைங்கிறாங்க.
ஆமாம், பதிவு பெற்ற கட்சி இல்லைன்றது டவுட்டு தான் அது.
இல்லை இல்லை, பதிவு பெற்ற கட்சி இப்போ தான் பாருங்கள், அதற்கான ப்ராசஸ் இப்போ தான் நாங்கள் செய்கிறோம்னு சொல்கிறாங்க.
ஏன்னா அது ப்ராசஸ் பண்ணியிருக்காங்க.
அதாவது நான் என்ன சொல்கிறேன், தேர்தலை வந்து உங்களை அரசியல் கட்சி ஆரம்பித்து 2 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
அதாவது
உங்களுக்கு தெரியும், ஒரு கட்சி வந்து முதல்ல ஆரம்பிச்சுட்டா பதிவு பண்ணணும் தேர்தல் ஆணையத்தில். தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்த பிறகு தான் உங்களுக்கு அந்த தேர்தல் நிற்கக்கூடிய அந்த பதிவு பெற்ற கட்சிகள் பட்டியலில் வரும்.
இல்லை, இப்போ இது எல்லாமே ப்ராசஸ் ஆகலாம்.
அதன் பிறகு நீங்கள் ஒரு
நீங்கள் இது எல்லாமே ஒரு நடைமுறைகள்.
அதனால அரசியல் அது அவங்க பிரச்சனை. நான் என்ன சொல்கிறேன்,
ஆனால் இல்லை, மக்களுடைய ஆதரவுன்னு பார்க்க போனால் இன்னும் விஜய்க்கு இருக்குது அப்படிங்கிறது கள நிலவரங்கள் பார்த்தால் தெரிகிறது. இல்லைன்னு நம்ம ஒட்டுமொத்தமாக ஒதுக்க முடியாது.
நான் என்ன சொல்கிறேன்னா,
இந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக மக்கள் இப்போ விஜய் யோசிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்துக்கள் இருக்குது. அது இல்லை, இது சரியா இல்லையா?
இல்லை நீங்கள் இன்னொரு பார்வையும் பார்க்க மாட்டேங்கிறீங்க. திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக நான் சொல்கிறேன், அவரும் திராவிடத்தை ஏற்றுக்கொண்டவர். இப்போ சீமான் மாதிரி தமிழ் தேசியத்தை மட்டும் பேசக்கூடியவரா இல்லையே.
திராவிடத்தையும் நாங்கள் ஏற்றுக்கொண்டவர். திராவிடமும் தமிழ் தேசியம் இரு கண்கள்னு சொன்னவர் தானே அவர்.
இல்லை, இது வரைக்கும் திராவிட கட்சிகளில் திராவிடம்ன்ற பேர் இல்லாத ஒரு கட்சி
அவர் ஒரே திமுகவை மட்டும்தான் எதிர்க்கிறாரு. நல்லா தெரிஞ்சுங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இது வரைக்கும் எதிர்த்து எதுவுமே அவர் பேசல.
இல்லை. பேசியிருக்காரு, மேடையிலாம் பேசியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி பற்றி எம்ஜிஆர் வளர்த்த கட்சி இப்படி இருக்குன்னுலாம் பேசியிருக்காரு.
அதான் இந்த கட்சி அளவுக்கு பேசியிருக்க மாட்டார்.
இல்லை, யார் ஆட்சியில் இருக்கும்போது தானே அவங்கள தானே பேச முடியும்.
யார் ஆளுங்கட்சியோ அவங்கள தான் பேசுவாங்க. சரி,
ஆளுங்கட்சியாக யார் இருக்கோ அவங்கள தானே.
அந்த அந்த அடிப்படையில் உங்களுக்கு வந்து மாநிலத்தில் திமுகவையும் மத்தியில் பாஜகவையும் எதிர்க்கிறாரு.
திமுக பாஜகவும் எதிர்த்து பேசலாம்,
இப்போ நான் சொல்லக்கூடிய செய்தி உங்களுக்கு, தமிழ் தேசியம் என்பது தமிழ்நாட்டினோட அரசியல். நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்துடுறேன். தமிழ் தேசியம் என்பது தவிர்க்கப்பட முடியாது. ஏன் அப்படின்னா திமுகவாக இருக்கலாம், அதிமுக தமிழ் தேசியத்தினுடைய கருத்துக்கள் வேணால் மாறா இருக்குன்னா அவங்க செய்யக்கூடியது தமிழ் தேசியத்தின் அடிப்படையில். நான் என்ன சொல்கிறேன்னா, திராவிட இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தமிழர்களுக்கு எதிரான பரப்புரையை செய்கின்ற போது அது தமிழர்களுக்கு எதிரானதாகுது. நான் இன்னும் தெளிவாக உங்கள்கிட்ட பலமுறை நானும் சொல்லியிருக்கேன். திராவிடம் அப்படிங்கிற ஒரு கருத்தியலின் அடிப்படையில் இங்கே உள்ள வந்து பார்த்திங்கன்னா மலையாளிகளாக இருக்கட்டும், கன்னடர்களாக இருக்கட்டும், தெலுங்கர்களாக எளிமையாக தமிழக அரசியலில் மேலே வந்துடுறாங்க. இப்படி ஒரு குற்றச்சாட்டு உங்களுக்கே தெரியும். தமிழ்நாட்டினுடைய அமைச்சரவையில் பலரும் தெலுங்கு பேசக்கூடிய இருக்காங்க.
பேசுபவர்கள் தான் இருக்காங்கன்னு தெரியும்.
எம்பிக்களாக இருப்பவங்களும் அப்படி தான் இருக்காங்க. இன்னும் மற்ற எல்லா கட்சிகளையுமே நான் என்ன சொல்கிறேன்னா, இதை வந்து ஒரு குற்றச்சாட்டாகவே வைக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், மற்ற மாநிலங்களில் இது மாதிரி செஞ்சிட முடியுமா தெளிவாக கேட்குறாங்க. மற்ற கேட்குற கேள்விக்கு திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் பதில் சொல்லணும். வேறு பல கட்சிகளும் பதில் சொல்லித்தான் ஆகணும். ஏன்னா மக்கள் தொகை அடிப்படையில் எந்த மக்கள் அதிகமாக இருக்கிறாரோ அவர்கள் வந்து அதற்கான பதவிகளிலும் அதற்குள்ள பங்கேற்புகளும் இருப்பது தான் சரியான அணுகுமுறையாக இருக்கக்கூடும்.
இது திராவிட கருத்துக்கள். ஆனால் இதைத்தான் முழுக்க முழுக்க சீமான் போன்றவர்கள் எதிர்க்கிறாங்க. தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆளணும், தமிழர் தான் அமைச்சர்கள் தான் இருக்கணும்னு அவங்க சொல்கிறதுல எந்த தவறும் கிடையாது இல்லையா? இது நீங்களே சொன்னீங்க. இப்போ இங்கேருந்து போய் இதில் கேரளாலையும் கன்னடத்துலேயும் போய் இருக்க முடியுமா?
நானே தான் சொல்கிறேன், எங்கேயுமே பண்ண முடியாது. இல்லை, நான் தான் சொல்கிறேன், இதை மறு பரிசீலனை செய்யறவும் இன்னைக்கு திமுகவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் தமிழர்களுக்கான கட்சியாக முழுமையாக மாற வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்தும். திராவிட இயக்க வரலாறு என்பது வேறு, தமிழர்களுக்கு எதிராக நடக்கின்ற நிகழ்வுகள் என்பது வேறு. இதையும் அதையும் சொல்றது நாங்கள் திராவிட இயக்கம் நடத்துகிறோம், அதனால் தமிழர்களுக்கு எதிராக பண்ணுவோன்னு யாரும் கட்சி நடத்திட முடியாது. தமிழினத்தினுடைய பணிகளுக்காக, தமிழினத்தினுடைய வளர்ச்சிக்காக செய்பவை திராவிட இயக்கங்களாக இருக்கலாம்.
இல்லை, இப்போ அந்த பேச்சை மாறிடுச்சு. தமிழரா திராவிடரா அப்படின்ற கேள்வி வந்துச்சு.
இல்லை, திராவிடருங்கன்னு உங்களுக்கு இன அடிப்படையில் யாருமே இல்லை.
அது இனமா மொழியா?
ஆமாம், கருத்தியல் அடிப்படையில் உள்ளவங்க தான், கிடையாது.
மொழி அடிப்படையில் கிடையாது, இன அடிப்படையிலும் கிடையாது.
திராவிட நாடுன்னு ஒரு தனி அமைப்பு இல்லை.
அதை இருந்தது இல்லையா? இப்போ அதுதான் இப்போ விமர்சிக்க சீமான் போன்றவர்கள் மூடு வைக்கக்கூடிய கருத்துக்கள் இந்த திராவிடம்ன்ற ஒரு கான்செப்டே தப்புன்னு தான் அவங்க முன்வைக்கிறாங்க.
ஆமாம், பிரச்சனை சரி இருக்கலாம். நான் என்ன சொல்கிறேன், இப்போ அண்ணன் இப்போ வந்து பல முறை அவரும் திராவிட அரசியலெல்லாம் முன்னாடி ஏற்றுக்கிட்டவர் தான் இன்றைக்கி வந்து வர்றாரு.
அதுக்கு மாற்றம் என்ற சொல்லை தவிர எதுவுமே மாறாதுன்ற மாதிரி மாற்றம் இருக்கும், மாற்றம் இல்லைன்னு சொல்ல முடியாது, மாறலாம்.
நானும் நான் இல்லை எல்லாமே நான் இல்லை, நீங்கள் சொல்லக்கூடிய கருத்து நான் சொல்லக்கூடிய கருத்து நாளைக்கு மாறலாம். நான் சொல்லக்கூடியது என்னென்னா, திராவிட இல்லை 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 நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன்.
அதனால தான் பெரியாரை வந்து அவர் முன்னால் வாழ்த்தினார், இப்போ வந்து சொல்ல முடியாது, கருத்துக்கள் மாற்றம் இருக்கலாம்.
திராவிட கருத்தியலுக்கு எதிராக நீங்கள் வந்து சரியான கருத்தை மக்கள் ஆதரித்தால் அன்றைக்கு திராவிட கருத்தியல் தானாக வழக்கொழிஞ்சிருங்கிறேன்.
ஒருவேளை இனிமே விஜய் போன்றவர்கள் வந்ததுக்கப்புறம் நடக்குதான்னு தெரியல.
நான் என்ன சொல்கிறேன், விஜய் வந்தாலும் சரி, இல்லை யாராவது வேற நபர்கள் வந்தாலும் கூட நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலில் தமிழர்களுடைய மீட்சி அவசியமாகிறது. தமிழர்களுடைய எழுச்சி வருகின்ற போது நான் என்ன சொல்கிறேன், இதை சீமான் பேசுகிறாரா விஜய் பேசுகிறாங்கிற கருத்து இல்லை. தமிழ்நாட்டில் யார் பேச வேண்டும் என்பதை தம் மக்களை தீர்மானிப்பார்கள். நான் சொல்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகமும் தமிழர்களுக்கு எதிரான கட்சியாக மாறினால் அதுவும் தூக்கி எறியப்படும்.
அதுதான் சொல்றேன், 2026 தேர்தலில் மாறிடுச்சு அப்படின்னு சொல்றாருன்றேன்.
அதை தான் மாறிடுச்சுன்னு சொன்னால் நான் மக்கள் ஏற்றுக்கணும். இன்னைக்கு வரைக்கும் அது ஆளுங்கட்சியாக இருக்கலாம்.
அதான் இந்த தேர்தல் 2026 தேர்தல் முடிவு செய்யும் எல்லாத்தையும்.
நான் அதே நேரத்தில் நாளைக்கு விஜயும் தமிழர்களுக்கு எதிரானவோ சீமான் எதிரானவர் மாறினாலும் தமிழர்கள் தூக்கி எறிவார்கள். அதாவது அரசியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் யார் வேணாலும் வரலாம், அரசியல் நடத்தலாம்.
கண்டிப்பாக
இன்றைக்கும் கூட நான் மிக தெளிவாக சொல்லிடுறேன், இந்த அரசியல் சூழலில் மற்றவர்கள்லாம் இன்றைக்கு அரசியல் ஆளுமையாக வளர்ந்திருக்கிறார்கள் என்றால் தமிழர்கள் ஏற்றுக்கொண்டதால் தான். அதே நேரத்தில் எல்லா காலத்திலும் தமிழர்கள் இப்படியே இருப்பாங்க. இன்னொன்று, தமிழர்கள் யார் என்ற கேள்வியும் பலமுறை இருந்துகிட்டே இருக்கு. நான் இன்னைக்கு தெளிவாக சொல்லிடுறேன், தமிழ்நாட்டில் ஒரு 5 பெரும் சமூகங்களை தவிர வேறு யாரும் தமிழர்கள் கிடையாது. வரலாற்றின் நடப்பீட்டில் பார்க்கும்போது யார் வீட்டில் வந்து நீங்கள் மற்ற மொழிகளை பேசுகிறோம், அவங்க இன்னொரு மாநிலத்திலிருந்து வந்தவர்கள்ங்கிறத மாற்று கருத்து கிடையாது. அதுக்காக அவங்களெல்லாம் வெளியிலையும் தள்ளிட முடியாது. அவங்க இந்த மாநிலத்தில் பல நூறு ஆண்டுகளாக இருக்கிறாங்க. அதே நேரத்தில் தமிழர்களுக்கு என்று வரும்போது இது தமிழ் மண், தமிழர்களுக்கான நாடு அப்படிங்கும் போது அதற்குரிய நியாயமான உங்களுக்கு அந்த பங்கேற்பை வழங்க வேண்டும் என்பதுதான் கோரிக்கையாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது எந்த கட்சியாக இருந்தாலும் இனி வருகின்ற காலங்களில் தமிழர்கள் நலன்களை பேசுகின்ற கட்சியாக மாற வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
பார்ப்போம். 2026 தேர்தல் முடிவுகள் பல்வேறு கருத்துக்களை சொல்லும். மிக்க நன்றி. நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு தங்கள் மேலான கருத்துக்களை தெரிவித்ததற்கு நன்றி.